இந்த அதிகாரிகளை நீங்க மாற்றவும் மாட்டீங்க, அவங்களும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. இப்போ பேருக்கு இந்த வீடியோலாம் வெளியே வந்த பிறகு சஸ்பெண்ட் பண்ணிருக்கிறாரு மாவட்ட ஆட்சியர், அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறார். ஆனா அவரை வந்து ஏன் மேல் நடவடிக்கை இன்னும் எடுக்கல? அவங்களாம் கைது பண்ணணுமா இல்லையா? அப்ப இதுக்கு உடந்தையா இருக்கிறவங்க யாரெல்லாம்னு சொல்லிட்டு அவங்க மேல விசாரணை நடத்தணுமா இல்லையா? இதெல்லாம் ஏன் நடத்த மாட்டீங்கன்னு தான் இன்னைக்கு நாங்க பொதுநல அமைப்பர் இங்க முற்றுகை இட்டுக்கிறோம். இதுக்கு தீர்வு வரல. எங்களுக்கு அடுத்த பணிகள்லாம் அதிகமா இருக்கிறதுனால இதே இதெல்லாம் நாங்க வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு போயிடுறதுனால வருங்கால முதல்வர் சொல்லிக்கிறவங்களாம் வந்து எங்களை குறை சொல்றாங்க. அப்ப நாங்க வந்து எங்க பணியை நாங்க செஞ்சு நிற்கிறோம், நீங்க உங்க பணியை செய்யுங்க. இந்த புதுச்சேரியில லஞ்சம், ஊழல், முறைகேடு, அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறது, அரசாங்க சொத்தை அபகரிக்கிறது, இதெல்லாம் நான் தடுத்து நிறுத்துறதுக்கு அரசியல்வாதிங்க முன்னிருக்கு. நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா எங்களுக்கெல்லாம் இதுல வேலை இருக்காது. அதனால இந்த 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 மாதிரி அதிகாரிகளை காவந்து பண்ற இந்த சாருங்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு திருந்தி இன்னைக்கு மேலாவது இந்த இன்னும் ஒரு பத்து மாசம் தான் இருக்குது எலெக்ஷனு, உங்களுடைய தொகுதிகளில் மக்களுக்கு நல்லது செய்ய பாருங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரி லஞ்ச ஊழல் அதிகாரிங்க காவந்து பண்றதுல முறை முறைகேடா இருக்கிறவங்கள தக்க வச்சுக்கின்னு ஒரு அதிகாரி எத்தனை பதவிங்க பார்ப்பீங்க? நாலு பதவி பார்க்குறேன். மாவட்ட பதிவாளர், அசம்பிளி செக்ரட்டரி, சபாநாயகருடைய பிஎஸ், அந்த கமிட்டிலாம் நடக்குது. அந்த கமிட்டிக்கும் அவர் தான் வந்து செயலாளர். அப்போ இத்தனை துறைக்கும் அவர் தலைமை தாங்கினாக்கா அவர் என்ன செய்வார்? அவர் எதை செய்வார் முன்னக்கா? அப்போ அதுக்கெல்லாம் வந்து கீழே இருக்கிறவங்க அவருக்கு ஏதாவது ஒன்று பண்ணாதான் அந்த வேலை நடக்குன்ற இடத்துல இன்னைக்கு புதுச்சேரியோடைய பதிவுத்துறை கீழ்த்தரமான ஒரு கேவலமான நிலையில இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா பார்க்கப்படுற செய்தியா மாறி இருக்குது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம் எங்க பொதுநல அமைப்பு சார்பாக. நன்றி. அதாவது இன்னைக்கு நாங்களாம் வந்து மாநில அந்தஸ்துக்கோசம் பொதுநல அமைப்புகள் போராடி டெல்லி வரைக்கும் மறுபடியும் போயிட்டு அழுத்தம் கொடுக்கறதுக்கு இது பண்ணோம். இப்போ மக்களுக்கு உண்டான கேள்வி என்னன்னாக்கா, இந்த மாதிரி ஊழல் அதிகாரி, ஊழல் அரசுவாதிகள்லாம் இருந்துங்கன்னு மாநில அந்தஸ்துக்கு அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்துறதுக்கு நீங்க ஏன் கேட்குறீங்கன்ற அளவுக்கு இன்னைக்கு கேட்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு தள்ளப்படுறாங்க. ஆனா இன்னைக்கு நைன்டி நைன் பெர்சன்ட் நம்ம மாநில அந்தஸ்து இருந்தால் தான் இப்படிப்பட்ட அதிகாரிகளை மாத்துறதுக்கோ இல்லை நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ அரசுக்கு அதிகாரம் இருக்குது. யாராவது ஒருத்தன் காந்து பண்ணிடுறாங்க. ஒன்று தலைமைச் செயலகத்தில் ஒரு அதிகாரம் இருக்குது, கவர்னர் ஆஃபீஸில் ஒரு அதிகாரம் இருக்குது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு ஒரு அதிகாரம், மூணு அதிகாரம் இருக்கிறதுனால இங்க யாருக்கிட்ட யார் வேலை செய்யுதுன்னே தெரியாத ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு மாநில அந்தஸ்து கோரிக்கை வலுப்பெற்று இது மக்கள் போராட்டமா மாறுது. ஆஹ் அதையே வந்து கொச்சப்பத்திர விதமா இந்த மாதிரி இந்த ஊழல் அதிகாரி காமெண்ட் பண்ற அரசியல்வாதிங்க திருந்தி இன்னைக்கு முழு மூச்சா புதுச்சேரி முன்னேற்றத்துக்கு பாடுபடணும். இதை வாயிலா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.